வணக்கம் நண்பா, welcome to GallapettiTamil. இனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நடிகர் சந்தானம் அவர்கள் நடித்து வெளியே வந்திருக்கும் திரைப்படம் DD next level. இந்த திரைப்படம் எப்படி இருக்கு? நடிகர் சந்தானம் அவர்கள் காமெடி இந்த திரைப்படத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆகலன்றாங்க. வீடியோ மறக்காம முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த படத்தோட கதைன்னு சொன்னால், நடிகர் சந்தானம் இந்த படத்துங்கள்லாம் வந்து திரைவிமர்சனம் பண்ணுறவர். அதாவது சாதாரணமாக பண்ண மாட்டார், எல்லா படத்தை பற்றி வந்து ஒஸ்ட்டாக தான் கொடுப்பார். இந்த ப்ளூ ஷர்ட்டை மாறின மாதிரியோ இன்னும் மற்றவங்க மாதிரிலாம் வந்து ஒஸ்ட்டாக தான் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான். திடீர்னு அவருக்கு எதிர்பார்க்காம என்னென்னா, ஒரு திடீர்னு வந்து ஒரு கிஃப்ட் பேக்கெட் வருது, அதாவது கிஃப்ட் பாக்ஸ். அந்த கிஃப்ட் பாக்ஸ் வருது. அந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து என்னன்னா, ப்ரீவி ஷோக்கு உண்டான டிக்கெட் வந்து அவருக்கு வருது. என்ன திடீர்னு ப்ரீவி ஷோக்கு உண்டான டிக்கெட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வீட்டுக்கு அந்த திடீர்னு கிஃப்ட் வருதுன்னா, கோல்டன் ஃப்ரைடேஸ்னால் அந்த தேட்டரில் தான் வந்து ப்ரீவி ஷோக்கு வந்து ஃபேமிலி டிக்கெட்டாக வருது நடிகர் சந்தானத்துக்கு. ஆனால் அது என்னன்னு தெரியல, அந்த பக்கம் ஃபேமிலி போய் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து சந்தானம் வந்து அந்த கோல்டன் ஃப்ரைடேஸுக்கு ஃபுல்லாக போகிறாரு. ஆனால் அது போனவனு தெரியுது. அவருக்கு மனசுக்கு என்ன தோணுதுன்னா, ஃபுல்லாக வந்து யாருமே இல்லை தேட்டரில். அவருக்கே ஷாக்கு. உடனே வந்து இது கோஸ்ட் மாதிரியே தெரியுது, கோஸ்ட் தேட்டர் மாதிரியே தெரியுதுன்னு சொல்லி அங்கேருந்து அலறச்சின்னு ஓடி வந்துடுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து சந்தானத்தோட ஃபேமிலி வந்து ஃபுல்லாக அங்கே வந்துடுறாங்க. கஸ்தூரி, நிழல்கள் ரவி, அவங்க சிஸ்டரு, கதாநாயகி எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் உள்ளே அவங்க போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இவரும் வராரு சந்தானமும், அது உள்ளே போகிறாரு. ஆனால் அது உள்ளே போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அது உள்ளே பேயாக இருக்கிறது யாருன்னா நம்ம வந்து செல்வராகவன், டைரக்டர் செல்வராகவன், அதாவது நம்ம தனுஷோட பிரதர். அவருக்கு அவர் பேயாக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதுக்குள்ளே போன உடனே அந்த படத்தோட இதுவாகிடுறாங்க, அந்த படத்தோட கேரக்டர்ஸ்க்காக ஒவ்வொருத்தரும் ஆகிடுவாங்க. அது நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும். இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, செல்வராகவன் சொல்கிறது எல்லாமே யார் யாரெல்லாம் படத்தை பற்றி திரைவிமர்சனம் வந்து தப்பாக கொடுக்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் தண்டனை இதுதான். ஏன் படத்தை பற்றியா வந்து தப்பாக சொல்கிறீங்க, உங்களுக்கு வாங்க நான் வந்து உங்களை இது பண்ணுறேன்னு சொல்லி யார் வந்து படத்தை வந்து தப்பாக ரிவ்யூ கொடுத்தாலும் அவங்கள வந்து இப்படி ஒரு தேட்டருக்குள்ளே வர வச்சு அவங்கள கொல்றது தான் இது. ஒரு சைக்கோ த்ரில்லரை வச்சு கொல்றது தான் இந்த படத்தோட இது. ஆனால் இந்த படத்துக்குள்ளே உள்ளே வந்து கேரக்டருக்குள்ளே போயிடுவாங்க. அந்தந்த கேரக்டர் வந்து ஒவ்வொரு மாதிரி மாறிடுவாங்க. இப்போ நிழல்கள் ரவி கதாநாயகனோட அப்பா சந்தானம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர். ஆனால் இந்த கதைக்குள்ள கேரக்டராக மாறி போகும்போது அவர் ஒரு பைலட் ஆஃபீஸர், கேப்டன்.
கஸ்தூரி வந்து இவங்க அம்மா. ஆனால் இவங்க அம்மா என்னன்னா ஒரு கிளாமராகவும் ஒரு தெலுங்குக்காரி மாதிரி காட்டுவாங்க, ரொம்ப கிளாமராக காட்டுவாங்க. அவங்க அவங்க அம்மாவை கலாய்க்கிற மாதிரி. தங்கச்சிக்காரி வந்து ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு குடும்பமாக பொண்ணு. ஆனால் இதில் வந்து வேறு லெவலில் காட்டுவாங்க. இதுக்குள்ளே போனதுக்கப்புறம் இதுலேருந்து கதாநாயகி வந்து பார்த்திங்கன்னா பேய் ஆகிடுது. கதாநாயகியை வந்து நம்ம வந்து உயிரோடு கொண்டு வரணும்னா அது எப்படி கொண்டு வரணும்? செல்வராகவன் கிட்டேருந்து இந்த நம்மளோட ஃபேமிலியை வந்து மறுபடியும் காப்பாற்றி எப்படி வந்து நம்ம இந்த கோல்டன் ஃப்ரைடே ஸ்கூல்லேருந்து வந்தோம், மறுபடியும் எப்படி வெளியில் போகிறது தான் இந்த படத்தோட கதை. போனாங்களா இல்லையா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்கு ஒன்று இருக்குது. அந்த புக்கு தான் மெயின். அந்த புக்கை எடுத்து வந்து அதுக்கு முன்னாடி இந்த முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, அந்த முன்னோர்களால் நம்ம என்ன பாதிச்சாங்க, அந்த புக்கை வந்து முழுக்க முழுக்க நம்ம படிக்கணும். படித்தா மட்டுமே தான் இதிலேருந்து வெளியில் வர முடியும். ஆனால் அந்த புக்கு இருக்கா இல்லையா, சந்தானம் கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட முழு கதையுமே. ஓகேங்களா? ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே தான் ஓடுது படம். இது முழு கதையுமே இந்த படத்தை வந்து இப்படி தான் கொண்டு போயிருக்காங்க. படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஒரே லெவலில் தான் ஓடுது. பெரிய ஃபாஸ்ட்டாகவும் ஓடுதுன்னு சொல்ல முடியாது, லேக் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஸ்லோவாக இருக்குன்னு சொல்ல முடியாது படம். இந்த படத்தோட இது அவ்வளோதான். ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும் எதிர்பார்த்த ஆடியன்ஸுக்கு அந்த அளவுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் வந்து அந்த அளவுக்கு சொல்லும்படியான சீன்ஸ்லாம் இந்த படத்தில் இல்லை. அதே மாதிரி இந்த படத்தோட பேக்ரவுண்ட் இசையெல்லாம் ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் எதுவுமே ப்ளஸ்ஸுன்னு நினைப்பாங்க, ஆனால் ப்ளஸ்ஸு இல்லை. அந்தளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ஒன்றும் நல்லாவே இல்லை. இந்த படத்தில் வந்து சொல்லும்படியான சீன்னா மொட்டை ராஜேந்திரன் அவர்கள் கேரக்டர் நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். அதில் செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு பேய்க்கு வந்து இதுக்கு தெரிய ஒரு இந்த சைக்கோக்குள்ள பேய்க்கு வந்து கொல்றதுக்கு முன்னாடி ஒரு பொம்மை மாதிரி ஒரு வேஷம் போட்டுப்பார். அந்த பொம்மை மாதிரி வேஷம் போட்ட உடனே அசையாமல் அப்படியே நிற்பார். அந்த ஒரு சமயத்தில் ஒரு எலி ஒன்று வரும். அந்த எலி வந்து தலை மேலே ஃபஸ்ட்டு உட்காந்து டக்கு டக்குன்னு கொட்டும். அந்த ஒரு எலி அவளை தட்டி விடுற மாதிரி தட்டி விடும். அதுக்கப்புறம் கீழே வந்து மெயினான பாக்ஸுக்குள்ளே அந்த எலி போய் ஒரு மெயினான என்ட்ரியில் வந்து எலி வந்து சல்லுன்னு வெளியே வரும். அது வந்து ரொம்பவே தேட்டரில் வந்து அந்த ஒரு சீனுக்கு வந்து சிரிக்காதவங்க கூட கண்டிப்பாக சிரிச்சிருவாங்க. ஆனால் கிங்ஸ்லி இருக்கிறாரு, நிழல்கள் ரவி இந்த படத்தில் வந்து நிறைய காமெடி ஆக்கி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் இந்த படத்தில் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம யாரை பார்க்கும்போதே நமக்கு வந்து இந்த படத்தில் வந்து சிரிப்பு வரலை. டிடி ரிட்டர்ன்ஸ் பார்ட் 1ல் வந்து தேட்டர் ஆடியன்ஸுக்கு ஸ்டார்டிங்லேருந்து செகண்ட் ஹாஃப் வரைக்கும் விழுந்து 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 சிரிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் என்னன்னு தெரியல, எவ்வளோ வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு மல்லு கட்டுறாங்க, ஆனால் சிரிப்பு வரல.
என்ன இந்த படத்தை எடுத்தவங்களை வச்சு நம்ம சிரிக்கிறதா என்னன்னு நமக்கே தெரில. இந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டரை வச்சு நம்ம சிரிக்கணுமா, படத்தை தயாரிப்பாளர் சிரிக்கணுமா, இல்லை கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து 190 ரூபா கொடுத்து ஆடியன்ஸ்க்கு வந்து பார்க்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஆடியன்ஸ் நமக்கு சிரிப்பே வரலடா மச்சான்னு சொல்லிட்டு கண்ணில் ஊற்றி தண்ணி ஊற்றி அலறதா என்னன்னு தெரியல. சும்மா வந்து படத்தில் வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே நடிச்சிட்டா மட்டும் நம்ம சிரிப்பு வந்துருப்பாங்க. எப்படிங்க சிரிப்பு வரும்? அதில் லொல்லு சபா மாறன் இருக்கார், உளுந்து உளுந்து நிறைய படத்தை சிரிக்க வச்சார். இந்த படத்தில் சிரிக்க வைக்கிறாரு, சிரிக்க வைக்கிறாரு, சிரிக்கவே இல்லை. கஸ்தூரி பின்னாடியே சுற்றி நிற்கிறாரு. என்ன தான் இப்படி தான் தெரியல. மெயின் இந்த படத்தை வந்து தாங்கி பிடிக்கும் கதாநாயகன் சந்தானம். இந்த படத்தில் தாங்கி பிடிக்கும் சந்தானம் நினச்சாங்கன்னா அவர் தாங்கியே பிடிக்கல. அவர் அநேகமாக அவர் கொடுத்த பணத்தை ஒன்றா கட்டி பிடிச்சின்னு தாங்கி பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். படத்தை வாங்கின பணத்தை ஒன்றா. ஏன்னா மற்றவங்க வேணால் சில பேர் வந்து நமக்கு இந்த படத்தை வந்து தாங்கி பிடிச்சிருப்பாங்களோ, ஒரு நகைச்சுவாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். சில இடத்துல நடிகர் சந்தானம் அவர்கள் இந்த படத்தில் தாங்கியும் பிடிக்கலை. எந்த இடத்துலையுமே நடிகர் சந்தானம் அவர்கள் நடித்த சீன்ஸுக்கு நமக்கு சிரிப்பே வரலை, சுத்தமாக சிரிப்பு வரலை. அவர் வந்து என்னமோ ஒரு ஏனோ தானோ நடிச்சிருக்காரு இந்த திரைப்படத்தில். ஒன்றுமே என்ன, ஒரு டேரக்டர் தான் பணம் ஏதாவது டேரக்டர் திட்டாரா, இல்லை தயாரிப்பாளர் ஏதாவது வந்து பணத்தை ஏதாவது கம்மி பண்ணி கொடுத்துட்டாரான்னு தெரியல. அவர் நல்லாவே நடிக்கலை சந்தானம், வேஸ்ட்டு. இந்த மாதிரிலாம் மொக்கமான படத்தை எடுத்தாருன்னா ஏன் வந்து ப்ளூ ஷர்ட்டு மாற வந்து கிண்டல் பண்ண மாட்டார்? உண்மையிலேயே இந்த படத்தை பார்க்குறவங்களாம் திரை விமர்சனம் தவறான முறையில் கொடுத்தாங்கன்னா வெட்டுற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி படத்தெல்லாம் எடுத்தாங்கன்னா உண்மையிலேயே தயாரிப்பாளையும் இதை போட்ட பேக்ரவுண்ட் மியூசிக் போட்ட இசையமைப்பாளையும் நடிகர் சந்தானத்தை தான் மெயினாக வெட்டணும். இல்லை எங்கள் 190 ரூபாய் வந்து எங்களுக்கு திருப்பி குத்துருங்க சந்தானம், ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு மட்டமான படத்தை எடுத்திருக்கீங்க நீங்கள். ஏன்னா நல்லாவே சிரிப்பு வரல. ரெண்டாவது இந்த படத்தில் வந்து நேர்க்கமான என்னன்னு தெரியல, இந்த படத்தில் வந்து நடிகர் சந்தானம் வந்து ரொம்ப ஃபேட் ஆகிட்டார், ரொம்ப குண்டாக இருக்கார், அவரால் முடியாத மாதிரி பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த படத்தில் இன்ட்ரோல் பேக் இருக்குது, இன்ட்ரோல் சீன் போடுவாங்க. அந்த இன்ட்ரோல் பேக் சீன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து அதில் இன்ட்ரோல் பேக் சீனை வந்து மொட்டை ராஜேந்திரன் இப்படி இருப்பார் தலைக்கீழ, அவரை தாங்கி பிடிச்சி இது பண்ணிட்டு அதிலேருந்து மேலே லெட்டர்ஸ் ஒன்று ஒன்றா வருது பாருங்கள். அந்த லெட்டர்ஸ் எல்லாம் விழுறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது இன்ட்ரோல் சீன். மற்றபடி இந்த படம் வந்து ஒரு தடவை நம்பி வந்து பார்ப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை யாருமே வந்து சிரிப்பு வருதுன்னு எந்த ஒரு ஆடியன்ஸும் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. முக்கியமாக இந்த படம் ஃபெயில் ஆகிறதுக்கு ஒரே ரீசன், இந்த படம் சரியாக கண்டிப்பாக போவாது என்னோட கருத்து. முக்கியமாக இந்த படம் வந்து சந்தானத்துக்காகவே இந்த திரைப்படம் ஃபெயில் ஆகிடும். இந்த படத்தோட இசை இஃப்ரோ ரொம்ப மட்டமாக போட்டிருக்காரு. இசை நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்குது இசை. பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருந்தாலும் சரி, சாங்காக இருந்தாலும் சரி, மட்டமாக இருக்குது. ஏன் இப்படிலாம் போகிறாங்க தெரியல. வாங்குகிற காசுக்கு ஒழுங்காக இசையமைங்க, உங்களோட ஃபியூச்சர் எதிர்காலத்தையும் நினச்சி இசையமைங்க, ஓகேங்களா?
அதே மாதிரி இந்த படத்தோட டைரக்டர் பிரேமானந்த் ரொம்ப அழகாக திரைக்கதையை ரொம்ப சாமர்த்தியமாக அமைச்சு காமெடி இல்லாமல் நமக்கு சிரிக்க வைக்கலாம் ட்ரை பண்ணி சிரிக்க வைக்க முடியாமல் ரொம்ப மட்டமாக டைரக்டர் பண்ணியிருக்காரு பிரேமானந்தன் அவர்களுக்கு. டைரக்டருக்கு வந்து ரொம்ப மட்டமாக டைரக்ஷன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஒன்று, இந்த படத்தில் வந்து நடித்த நடிகர்கள்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை அவங்கவுங்க எல்லாம் வந்து சிறப்பாக நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அவங்க சிரிக்க வைக்க முடியல, ட்ரை பண்ணியிருக்காரு டைரக்டர் மூலமாக சிரிக்க வைக்கணும். யாரும் இந்த படத்தில் வந்து நடிகர் சந்தானம், கீதிகா, கௌதம் வாசுதேவன், கிங்ஸ்லி, நிழல்கள் ரவி, லொள்ளு சபா மாறன், கஸ்தூரி, செல்வராகவன் மற்றும் இந்த திரைப்படத்தில் இன்னும் எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? யாரோட பேராக நான் விட்டுருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த படத்தில் வந்து எல்லாமே அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னும் சிறப்பாக நடிச்சிருக்கலாம், சிறப்பாக காமெடி இருந்திருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிலீஸ் ஆன திரைப்படம் DD next level. இந்த திரைப்படத்தில் வந்து நான் கொடுத்த வந்து காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை தெரிவு பண்ணுங்கள். GallapettiTamil YouTube channel மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.